ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி யாரெல்லாம் சுமதியை பற்றி தப்பாக பேசுனீங்களோ, யாரெல்லாம் அவங்கள கேவலப்படுத்துனீங்களோ, அவங்க எல்லாருமே மூக்கு மேலே விரலை வைக்கிற மாதிரி சுமதியோட பையனுக்காக காதணி விழா பெரிய அளவில் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் மீறி ஒரு சில எச்சைங்க அவங்கள கழுவி ஊற்றும் போது அவங்களுக்காக, சுமதிக்காக அவங்களோட ஃபேன்ஸு ஒரு சில கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அது என்னை பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ணிருச்சு. ஸோ அது என்ன கமெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏங்க, அவங்களுக்கு உங்கள் மேலே பகையோ கோபமாக இருந்தால் தயவு செய்து இப்படி தப்பு தப்பாக கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு தைரியம் இருந்தால் நேருக்கு நேர் போயிட்டு தப்பாக கமெண்ட்ஸ் பண்ணி பாருங்க. அவங்க உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும், உங்களை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. ஒரு பெண் எப்படி என்று உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது. கணவன் இல்லை என்றால் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணுமா? தன் பிள்ளைங்களுக்காக கஷ்டம் வேதனை எல்லாமே வெளியில் காட்டாமல் உழைக்காங்க. அதை ஏன் தப்பு தப்பாக பேசுகிறீங்க? சப்போஸ் அவங்க வீட்டிலே இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கும் அவங்க பிள்ளைகளுக்கும் உங்களால் சோறு போட முடியுமா? அவங்க தேவைகளை தான் பூர்த்தி செய்ய முடியுமா? உங்களால் முடியாது. அப்படி முடிஞ்சால் ஒரு நாள் இல்லை ஒரு வாரம், அதற்கு மேலே உங்களால் முடியாது. அவள் யார் பேச்சுக்கும் போகாமல் அவள் வேலையை பார்க்காங்க. அதனால் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். இனி பொதுவாக இப்படி பேசாதீங்க. வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இதோட அர்த்தம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.